ராமலிங்கா அபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டால் நமக்கு ஆன்ம லாபம் கூடும். உலகெல்லாம் போற்ற ஒளியொடிவாக விளங்கும் அருட்பெருஞ்சோதி இறைவா, இன்று உத்தரகண்டில் மேக வெடிப்பால் உயிரிழந்தோர் எண்ணிக்கை அளவுக்கு அதிகமாக கூடுகிறது. இனி இதுபோன்று நடவாமல் இறந்தவர்கள் ஆன்மா சாந்தி அடைய இயற்கை உண்மை கடவுளை தயவுடன் விண்ணப்பம் செய்வோம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. நம் பெருமான் எழுபத்தி மூணு சிவானந்தப்பற்று என்ற தலைப்பில் ஏழாவது பாடலில் தன்னிகர் இல்லா தலைவா சிற்றம்பலம் தன்னில் என்னை இன்னே அடகிவித்து இன்ப அருள்வாய் இன்ப அருள்வாய் இதுவே தருணம் அன்னே என்னை பெற்ற அப்பா என்று உன்னை அடிக்கடிக்கே சொன்னேன் முன் சொல்கின்றேன் பிற ஏதும் துணிந்திலேனே என இப்பாடலை பதிவு செய்கின்றார். சிவானந்தப்பற்று ஐந்தாம் பாலமாலையில் தாய் தந்தையர் யார் என விளக்கி உள்ளார் நம் ஐயா. உண்மையான தந்தை அருட்பெருஞ்சோதி. காரணம் ஆன்ம அணு ஒளியாம் ஒளியாக லடாச லடாஸ்தானமாகிய புருவமத்தியில் உள் நின்று அவர் இயக்க இந்த ஜீவன் இயங்குகிறது, இந்த உலகில் ஜீவித்து வாழ்கிறது. உண்மையான தாய் அனாதியான காற்று பேராற்றல். இது ஆன்மா இயக்க தடையற்ற இயக்கமாகி ஜீவித்து வாழ்கிறது என்று உன்னை அடிக்கடி சொன்னேன். உன் ஒளி பொருந்திய திருவடிக்கே அடிக்கடி சொன்னேன், முன் சொல்கின்றேன்.
பொழுது விடிந்தது, இனி சிறிதும் பொறுக்க முடியே முடியேன் என்று என்று நின்றே அழுது விழிகள் நீர் துளும்ப கூவி கூவி அழைக்கின்றேன், அம்மையப்பா அம்மையப்பா என பழுது தவிர்க்கும் நின் திருச்செவிக்குள் பட்டதில்லையோ பலகாலும் உழுது களைத்த மாடனையேன் துணை வேறின்றர் ஏன் உடையானே என நம் ஐயா விண்ணப்பம் செய்கின்றார். பிற ஏதும் துணிந்திலேனே. நம் பெருமான் இயற்கை உண்மை கடவுளிடம் எந்த வகை செய்திடீர் கருணை எந்தாய் நீதான் இறங்குவையோ அந்த வகையை நான் அறியேன், அறிவிப்பாரும் எனக்கு இல்லை. இந்த வகை ஐயோ நான் இங்கிருந்தால் பின்னர் என்ன செய்வேன்? பந்த வகை அற்றவர் உள்ளத்தையே நடிக்கும் உண்மை பரம்பொருளே, உன்னையே நம்பினேன், வேறு ஏதும் அறியாது உன்னை நினைந்து நினைந்து வருந்துகிறேன் என்கின்றார் ஐயா. தன்னிகரில்லா தலைவா, மரணத்தை நீக்கி மரணமில்லா பெருவாழ்வு தரக்கூடிய ஆற்றல் மற்ற யாருக்கும் கிடையாது. அருட்பெருஞ்சோதி இறைவருக்கே உரியது. அவர் மரணத்தை நீக்கி மண்டிடை நடிப்போய் நின்னாலே ஆகும், மற்ற இறைவதால் ஆவது ஒன்றில்லையே என்றால் வேறு யாரால் என்ன செய்ய முடியும்? இவர் அருட்பெரு வெளியில், அருட்பெரும் உலகத்து, அருட்பெரும் தளத்து மேல்நிலையில், அருட்பெரும் பீடத்து வீட்டிருந்து அரசாட்சி செய்யும் தன்னிகரில்லா தனி தலைமைப்பதியாகிய இயற்கை உண்மை கடவுள். அவரே பரமாகாச சொரூபர், அவரே சிதாகாச சொரூபராக ஆன்ம அணுவா அணுவாகி அகரமாகி எஞ்சான் உடலில் தலைமை பீடமாகி தலையில் நின்று இந்த ஜீவனை இயக்கிறார். இன்ப அருள் தருவாய் இதுவே தருணம். சத்து இயற்கை உண்மை ஆண் அணு என்றும் அழியாது. சித்து இயற்கை விளக்கம். பசி மிகுதியால் பட்டினி சாவி நேர உள்ள ஆன்மாவுக்கு உணவளித்து அந்த ஆன்மாவை ஆன்ம விளக்கப்பரம் செய்து அந்த உயிரை நீ காப்பாற்றியதால் உனக்கு ஆற்றல் கூடி உபகார சக்தி உன் ஆன்மாவில் சத்துவுடன் சித்துவாகி ஆற்றல் கூட்ட இன்பம் தானாக வரும். இனிப்பை தேடி எறும்பு வருவது போல இந்த க உன்னை தேடி அருள் வரும். இந்த கதவு இப்போதான் திறக்கப்பட்டுள்ளது. ஜீவகாருண்யமெனும் சாவி போட்டால்தான் மோட்ச வீட்டின் கதவை திறக்க முடியும் என ஜீவகாருண்ய ஒழுக்கம் பகுதி ஒன்று பத்தி முப்பத்தி ஆறில் பதிவு செய்கின்றார் நம் ஐயா. இதுவே தருணம், இது நல்ல தருணம், அருள் செய்ய இது நல்ல தருணம் என்கின்றார் ஐயா. இந்த அருள் இப்பொழுதுதான் காரியப்படுகிறது, இதற்கு முன் காரியப்படவில்லை. அதனால்தான் இது நல்ல தருணம் என்கின்றார். ராமலிங்காபயம். திருச்சிற்றம்பலம்.